ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்க்க நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்க்க நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை வளர்பிறை துதியை திதி பன்னிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை திதியாகும். உத்திர நட்சத்திரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரமாகும். சுபம் நாமயோகம் இரவு எட்டு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுப்ரம் நாமயோகமாகும். தைத்துலா கரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் கிழக்கு, வாரசோலை தெற்கு, யோகினி வடக்கில். கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் மெசேஜ் செய்து பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.